Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் நல்ல ஹெல்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரவை புட்டு செய்ய போகிறோம். சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, பார்க்குறதுக்குமே நல்ல கலர்ஃபுல்லாக எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பெரிய பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இதோடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், தேவையான அளவுக்கு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லாவே கலந்துக்கோங்க. உப்பு தேங்காய் துருவல் ரவையோட நல்லாவே மிக்ஸ் ஆக வேணும். அடுத்து மரக்கறி சேர்த்துக்கிறோம். நான் ஒரு கேரட்டு நல்லா சின்ன சின்னதாக திருவி எடுத்திருக்கிறேன். இதோடவே ஒரு பீட்ரூட், நிறையவே முருங்கையில் சேர்த்துக்கோங்க, அப்போ டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். இதோடவே ஒரு அவிச்ச முட்டையை துருவி எடுத்திருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டை வாசம் பிடிக்காதுன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணி குறையிலும். உருளைக்கிழங்கு, போஞ்சி இது மாதிரி உங்களுக்கு தேவையான மரக்கறியும் சேர்த்து குறையிலும். எல்லாத்தையும் நல்லாவே கலந்துக்கோங்க. இது மாதிரி தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து புட்டு மாவு பெதறிக்கோங்க. ஏன்னா நாங்கள் எடுத்திருக்கிற மரக்கறியிலையும் கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்குமேனா, அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து புட்டு மாவு பெதறிக்கோங்க. அடுத்து என்னது, புட்டு அவிக்கிறது தான். இது எல்லாத்துக்குமே தெரியும். பெதறின மாவை இந்த புட்டு குழல்ல போட்டுக்கோங்க. அமுக்கி அமுக்கி போட வேணாம், நார்மலாகவே போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு மேலால் அந்த மூடியை மூடிடுங்க. புட்டு அவிக்கிறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் புட்டு அவிச்சு கொருவோம். இந்த புட்டு குழல்ல விசில் சத்தம் கேட்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் நல்லா ஆவி வர காட்டிக்குமே வேக வச்சு எடுத்துக்கோங்க. புட்டு வெந்துருச்சு. டேஸ்டான ரவை புட்டு ரெடி. இன்ஸ்டண்ட்டாகவே இதை நீங்கள் செஞ்சு குறையில நிறைய டைம் எடுக்காது, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கிறனால சின்ன பிள்ளைகளுக்குமே இது மிச்சம் பிடிக்கும். அதனால் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மியாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye, take care and thanks for வாட்சிங்.